இன்றைக்கு பிள்ளைகள் சொல்லக்கூடிய Bore அடிக்குது, இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் விடுகதை இதுல பதில் இருக்கு. அன்றைய கூட்டு குடும்பமும் கைப்பிடித்து கதை சொன்ன பக்குவமும் தான் நம்மளையெல்லாம் இந்த அளவுக்கு செம்மையாக்கி இருக்கு. இன்னைக்கு நம்ம எல்லா பிள்ளைகளையும் மொபைலுக்குள்ள தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்கோம். அம்மா சொல்றா எட்டு வயசு வரைக்கும் என் முந்தானையை தவிர என் பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்ப சொல்றா என் பிள்ளை வந்து அம்மா நீ கொஞ்ச நேரம் பேசாம இரு, I'm inside the phone, I'm little busy அப்படிங்குது. இப்ப நம்ம எல்லாரும் பேசுனதையும் நான் வந்து மனசுக்குள்ள கொண்டு வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க ப்ளீஸ், கொஞ்சம் டைம் எனக்கு, I take little time. நான் இந்த புத்தகத்தை பற்றி எழுதுறதுக்காக கருக்கொண்ட காலம் அது ஒரு பெரிய ஒரு பிரசவ காலம், யானையின் பிரசவ காலம் போல, மனித பிரசவ காலம் போல இல்லை, யானையின் பிரசவ காலம்.